அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது ஒரு சிறிய பதிவு தான், ஆனால் பலன் பெரிதாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வரைகிறது ரொம்ப ஈஸி, ஆனால் இதற்குண்டான முறைகள் இருக்கிறது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸ்ட்ரைட்டாக வசிய முறை இயந்திரத்துக்கு போயிடாதீங்க. அது எப்படி ஃபில் பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க, ஏன்னா பலனே தராது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 3 நிமிட பதிவு தான், அதுக்கு மேலே ஆகாது. கொஞ்சம் 3 நிமிடம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. அது கணவன் மனைவி பிரிந்து இருந்தாலோ அல்லது காதலன் காதலி பிரிந்து இருந்தாலோ அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு தடவை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரியான முயற்சிகளை பண்ண வேண்டாம், பலன் தராது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. அப்படி முடியாதவங்க இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனாவால் ஸ்க்ரீனில் வரப்போகிற இயந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதில் பெயர்கள் எழுதக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய பேரோ நீங்கள் விரும்பும் அவருடைய பேரோ எதுவுமே எழுதக்கூடாது. வெறும் எந்திரத்தை மாத்திரம் வரைஞ்சிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். வெறும் கட்டங்கள் வரைந்து அதற்குள்ள இலக்கங்கள் எண்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா இதற்கு உண்டான ரிசல்ட் முழுமையாக கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுறது பெஸ்ட்டு. ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் கையில் என்ன கலர், பிளாக் கலர் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த எந்திரத்தை தான் வரைய போகிறீங்க. மொத்தம் 8 கட்டங்கள் வர மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் மேலேருந்து கீழே ஒரு 3 கோடுகள், அதுக்கப்புறம் கிராஸாக ஒரு கோடு கீழே போட்டிங்கனாக்கா 8 கட்டங்கள் வந்துடும். ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. அதுக்கப்புறம் 9 199 22 மேலே ரைட்லேருந்து லெஃப்ட்டு. ஃபஸ்ட்டு 786 போட்டு 9 199 22 89. அப்புறம் கீழ் ரோக்கு வாங்க. கீழ் வரிசைக்கு வந்தீங்கன்னாக்கா ரைட்லேருந்து லெஃப்ட்டு 198 6 92 33 அப்படின்னு போட்டு பெயர்கள் எழுதக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் விரும்பும் பெயரை 7 வாட்டி சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாள் காலையில் இதை கொண்டு போய் எங்கேயாவது புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தால் புதைக்கலாம், அல்லது வெளியே கொண்டு போய் சுத்தமான இடமா பார்த்து புதைக்கலாம். இதில் ஒரு பெனிஃபிட் என்னன்னாக்கா, பேர் இல்லாமல் பண்ணுற மாதிரி பலன் தருமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தரும். நீங்கள் யாரை நினச்சிக்கிட்டு பண்ணிக்கலாம், அவங்களை நினச்சிக்கிட்டு அவங்க பேரை ஒரு 7 வாட்டி சொல்லி ஊதி விட்டால் போதும், இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நைட்டு தலைகாணி கீழே வச்சு படுத்திங்கனாக்கா அவங்க தூக்கமின்றி உங்கள் மேல் அதீத அன்பு பாசம் ஏற்பட்டு அவர்களுடைய மனசு உங்கள் மேல் அலைப்பாயும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சேர்றதுக்கும் பழக்கத்துக்கும் ஆசைப்படுவாங்க. மறுநாளே தொடர்பு கொள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு முறை பண்ணி பாருங்கள், நிச்சய வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறையோடு நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.